Vanakkam Namma Vellore YouTube channel. இந்த வீடியோவில் அண்மையில் திருப்பதி திருமலா கோவிலில் வழங்கப்படும் பிரசாத லட்டில் கலப்பட பொருட்கள் உள்ளது. அதாவது கொழுப்பு, கலப்பட எண்ணெய், பாமாயில் போன்றவை கலந்த நெய் வழங்கப்பட்டது. நெய்யை ஆய்வு செய்ததில் கண்டறியப்பட்டது. இந்த விஷயம் இந்திய அளவில் உள்ள இந்து பக்தர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. இது தொடர்பாக ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இந்த விஷயமாக சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்றும், இதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி தான் காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். இது அரசியல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் பெரும் பரபரப்பாக பேசப்படும் வரும் நிலையில் இதற்கு எதிர்ப்புகள் வந்த வண்ணம் உள்ளது. இது உண்மை எனில் பல கோடி இந்து பக்தர்களின் உணர்வை புண்படுத்தும் செயல் ஆகும். அதே வேளையில் இதையும் விவாத பொருளாக ஒரு சிலர் வன்மத்தை புகுத்தி இந்து பக்தர்களின் உணர்வை புண்படுத்தும் செயலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அனைவரின் விருப்பம் இதில் தவறு இருந்தால் கண்டறிந்து தக்க நடவடிக்கைகள் காண வேண்டும். மேலும் தேவையில்லாமல் கருத்துக்களை கூறுவதை தவிர்க்க வேண்டும். நன்றி.